தாள் எந்தன் ஒளி கொண்ட தன்னிகரில்லா அரங்கனே, சிவத்தாலாகும் செயல் எல்லாம் ஜீவதயவால் கண்ட தேசிகனே. தவத்தால் எந்தன் ஒளி கொண்ட தன்னிகரில்லா அரங்கனே, சிவத்தாலாகும் செயல் எல்லாம் ஜீவதயவால் கண்ட தேசிகனே. தேசம் காக்கும் உன் எண்ணம் தெளிவு கொண்ட உன் தர்மம், நேசம் வளர்த்து தொண்டர்களை நெகிழ வைக்கும் மகாரங்கனே.
தேகம் மாற்றம் அடைய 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 இதயத்தை தெளிவு இருக்கும். தேக மாற்றம் அடையாவிட்டால் தெளிவு இருக்காது. இருட்டா, எதை பார்த்தாலும் இருட்டாக இருக்குது, அறியாமை சூழ்ந்திருக்கு. அப்போ அறியாமைக்கு காரணம் உடம்பு தான். உடம்பால் வர்றது கேடு தான் உயிருக்கு வரும், உயிருக்கு வர கேடு தான் மனசுக்கு அறிவுக்கு வரும். அப்போ அறியாமை உண்டு பண்ணும். அறியாமை இருக்குன்றா அன்றைக்கி காமதேகம் இருக்குன்ற அர்த்தம். சரி, இவ்வளவு பெரிய விஷயத்தை எப்படியா தெரிஞ்சுக்கணும்? வேறு வழியே இல்லை, தொடர்ந்து போராடிட்டு இருக்க வேண்டியதுதான். விசாரிச்சுட்டே போகிறோம், திருக்குறள் படிக்கிறோம், அருள்பா படிக்கிறோம், திருவாசகம் படிக்கிறோம், அகத்தீசா நந்தி சங்கரா மாணிக்க வாசாங்கிறோம், ராமலிங்க சாமிகளே நீங்கள்லாம் பெரியவங்க ஐயா, நீங்கள் என்னை பார்த்து அருள் செய்யுன்னு கேட்குறோம். இதே சிந்தனையாக இருக்குது. இதே சிந்தனையாக இருக்குன்னா எவ்வளோ புண்ணியம் செய்திருக்கணும் அவன். 24 மணி நேரத்தில் ஏதாவது ஒரு 10 நிமிஷமாவது நாமத்தை சொல்லணும், ஜென்மத்தை கடத்திட்டு நினைப்பே வராது. அது எதை ஒரு 10 நிமிஷம் பூஜை செய்யணும், எனக்கு நேரம் இல்லைம்மா. இந்த ஏன் நேரம் இல்லை, 24 மணி நேரத்தில் உனக்கு நேரம்னா அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குமா? அவனை கடத்திட்டே விடாது இந்த சூழ்நிலை. அப்படி முயற்சித்தாலும் ஒரு பக்கம் விகார் காமதேகம், ஒரு பக்கம் பிரச்சனைகள், ஒரு பக்கம் கடன் சுமை, ஒரு பக்கம் பல போட்டு பிச்சு தின்னுக்கிட்டு இருக்கும். அவனை ஒட்ட விடாது. இந்த இடையில் அவனுக்கு போதிக்கணும். காலை 5 மணிக்கு எந்திரிக்கணும். இப்போ நண்பரோடு நாளைக்கு 6 மணிக்கு 6 மணிக்கு இங்கே தியானம் செய்ய போகிறாங்க. அப்போ காலை 5 மணிக்கு எந்திரிக்கணும், காலையில் குளிக்கணும், 5, 5:30க்கெல்லாம் வந்து தயாராகணும், எப்படியாவது கிடைத்திருக்கிற மானுட பிரிவை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற உணர்வு இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் அது அறியாமை சூழ்ந்து போய் மீண்டும் கிடைத்திருக்கிற மானுட பிறவி தக்கவாறு பயன்படுத்திக்கணும். நேரம் இல்லை, அது வேணும். நீ என்ன தான் பாடுபட்டாலும், நீ எவ்வளோ தான் பாடுபட்டாலும் ஒட்டுறதானே ஒட்டும். ஆகவே இந்த நேரம் இல்லைங்கிறது இந்த அமைப்பு எப்படி இருக்கும்னு சொன்னால், நல்ல நூல் படிக்கும்போது மனசு பொருந்தாது. தனக்கு தேவையில்லாத தன்னை நரகத்தை தள்ளக்கூடிய புஸ்தகங்களை படிக்கிறது, வீண் வார்த்தைகள் பேசுறது, தேவையில்லான்ட்டு நிறைய பேசிகிட்டே உட்காந்துருப்பான். இவர்கள் என்ன செய்வான், பேசிட்டு இவர்களும் பேசுவாங்க, மனசுக்குள்ளேயே நினைப்பான், அகத்தீசா அகத்தீசா மனசுக்குள்ளே தியானம் செஞ்சுக்கிட்டே இருப்பான், உலக நடை பேசிக்கிட்டே இருப்பான், இல்லறத்தை இருப்பான், வியாபாரம் செய்வான், எல்லாம் செய்துட்டு இருப்பான். சிந்தை மட்டும் உயர்ந்த நிலையில் இருக்கும். இது ரொம்ப பக்குவமான மக்கள், உயர்ந்த லட்சியவாதிகள் தான் அப்படி இருப்பாங்க. மற்றதெல்லாம் என்ன செய்வான், 24 மணி நேரத்தில் இப்போ வேறு வகையான கதைகள், வேறு பொருளை தேடுதல், அது எப்படி சேகரிக்கிறது, எப்படி காப்பாற்றுறது, நமக்கு பிள்ளைகள் இருக்குது, பிள்ளைங்க சரியில்லையே போச்சு வந்து சிந்திச்சு சிந்திச்சு கடைசியில் வெறும் நாளாக்கிடுவான். ஒரு தர்மகாரம் செய்ய மாட்டான், ஒரு வீண் கையை வெறும் கையாக போயிடுவான். ஆக இந்த துறையில் மக்கள் எல்லாம் செய்ய வேண்டும், தியானம் செய்து பழகிக்கணும். தியானம் செய்ய செய்ய அப்போ ஆசனை கேட்கணும்.
எப்பா நான் பிறர் வஞ்சித்து பொருள் சேர்க்காது இருக்க வேண்டும், வினை சூழ்ந்துக்கும், பிறர் வஞ்சிக்காத பொருள் வேணும் எனக்கு அப்படின்னு கேட்கணும். இன்னும் பொல்லாத காம விகாரம் இருக்குன்ட்டு அது விடுபட வேணும்னு கேட்கணும். அப்போ இல்லறத்தான் கேட்டால் என்ன ஆகும்? பிரச்சனை வரும் இல்லையா? அது இல்லறத்தான் வந்து அது போக்குலேயே போக்க வேண்டும். உடம்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு போக்குலேயே இல்லறத்தில் இருக்கணும். மனைவி கூட இருக்கணும், பிள்ளைகளை அன்பு காட்டணும், தாய் தந்தைக்கு அன்பு காட்டணும், விருந்தை உசரிக்கணும், ஏழை எளிய மக்களுக்கு செய்துக்கணும்.
அவதாரமும் அரும் பணியும் அரங்கன் வழியே நடத்திடுவேன். புவனம் ஒரு குடையின் கீழ் புண்ணிய வழியில் வந்திடுமே. அவதாரமும் அரும் பணியும் அரங்கன் வழியே நடத்திடுவேன். புவனம் ஒரு குடையின் கீழ் புண்ணிய வழியில் வந்திடுமே. வந்திட வந்திட துறையூருக்கு வாசி வென்றிட வழி இருக்கு. வந்திட வந்திட துறையூருக்கு வாசி வென்றிட வழி இருக்கு. தந்திட தந்திட ஆசான் வழி தருமத்தால் அழியாமை உயிருக்கு. தந்திட தந்திட ஆசான் வழி தருமத்தால் அழியாமை உயிருக்கு. தவத்தால் எந்த நொழி கொண்ட தன்னிகரில்லா அரங்கனே, சிவத்தாலாகும் செயலெல்லாம் ஜீவதயவால் கண்ட தேசிகனே. ஜீவதயவால் கண்ட தேசிகனே. ஜீவதயவால் கண்ட தேசிகனே.